மாலை நேரம் வேலை விஷயமாக டிரெயினில் சென்று கொண்டிருந்த மீனு போலீஸ்காரரை அழைத்து வரவும் அவர் இவனை பார்த்து அதிர்ந்து நின்றார். மீனு: சார், இவர்தான் என்னை ஈவ் டீஸ் பண்ணிட்டு இருக்கார். என்னால நிம்மதியா பயணிக்க முடியாது. நீங்க இவரை அரெஸ்ட் பண்ணுங்க. நான் கம்ப்ளைண்ட் எழுதி தரேன். அவனோ போலீஸ்காரரை பார்த்து கண் காட்ட புரிந்து கொண்டவர் அவனை அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேபினிலிருந்து இழுத்து சென்றார். மீனு: அட பொண்ணுங்க சொன்னா போதும் போல இருக்கே. என்ன ஏதுன்னு கேட்காம இழுத்துட்டு போயிட்டார். பெண்களுக்கு இப்போ உடனுக்குடன் நியாயம் கிடைக்குது. கொஞ்ச நேரம் கழித்து அவன் அம்மா அப்பா என்று முனங்கிக் கொண்டே அவனுடைய சீட்டுக்கு வந்தான். மீனு நிமிர்ந்து பார்த்தாள். அவன் தடுமாறி நடந்து வருவதை பார்த்து கலுக்கென்று சிரித்தாள். உடனே தண்டனை கூட கிடைச்சிடும் போல இருக்கு. அடி பலமா இருக்கும் போல நொண்டிக்கிட்டே வரானே. என்கிட்ட வச்சுக்கிட்ட நீ செத்தேடா நல்லா வேணும் என்று மனதில் சொல்லிக்கொண்டு அவளுடைய இருக்கையில் படுத்து கொண்டாள். அவனோ அந்த கேபின் அறையை சாத்தி விட்டு அவளருகில் வந்து நின்று எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு அதுக்காக போலீஸ்கிட்ட சொல்லி அவங்க அடி பின்னி எடுத்துட்டாங்க.
கேட்டேன்.
ஆனா நான் பயந்து பின்வாங்க மாட்டேன் என்று அவளை நெருங்கினான். அவளோ திடுக்கிட்டு எழுந்து கத்த வாய் திறந்தவள் வாயை தன்னுடைய கையால் அழுத்தி மூடினான். மீனு பலாரென கன்னத்தில் அடிக்க அதை வாங்கி கொண்டு ஏதும் நடக்காதவன் போல அவள் கைகளை மற்றொரு கையால் பிடித்து கொண்டு அவள் முகத்தில் முத்தமிட்டான். திமிறியவளை அடக்கி முகம் முழுவதும் முத்தமிட்டு அவள் அதிர்ந்து நிற்கும் போது இப்போ போய் போலீஸ்கிட்ட சொல்லு, இல்லை நான் சொல்லட்டுமா? மீனு கண்ணீருடன் கையை விடுடா. நான் கேள்வி கேட்டாலே போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுத்துடுவீங்களா? நான் சாதாரணமா தான் கேட்டேன். ஆனா இப்போ உன்னோட மனநிலை மாறி போச்சு. உன்னை அடக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் என்று சொல்லி அவன் பெருமூச்சு விட மீனு பயந்து அவசரமாக தன்னுடைய மார்பை மறைத்து கொண்டாள். அவனோ ஹலோ, அப்படி தப்பா நடந்துக்க மாட்டேன். எனக்குன்னு சில நெறிமுறை இருக்கு. என்னோட கன்னத்தில் யார் அடிக்கிறார்களோ அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன். அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. மீனு: பொறுக்கி, உனக்கு என் கையால் தான் சாவு. என்னை சாகடிச்சிட்டா நீ விடோ ஆயிடுவ. வேண்டாம், நாம 100 வருஷம் சந்தோஷமா வாழலாம். மீனு: டேய் உன்னை என்று ஓங்கி அறைய வந்தவள் கையை பிடித்து கொண்டு என்னோட கன்னத்தில் அறையும் பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு தெரிஞ்சதும் மறுபடியும் மறுபடியும் அறைய வர பார்த்தியா? உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நாளைக்கே உன்னை பொண்ணு பார்த்து வீட்டில் பேசி முடிச்சிடலாம். மீனு: ச்ச, கையை விடு பைத்தியம் என்று எழுந்து நடந்தாள். அவளை இழுத்து தன்னுடைய மடியில் அமர வைத்து எஸ், நான் பைத்தியம், நீ மிஸ்ஸஸ் பைத்தியம். ஜோடி நல்லா இருக்கு.
இல்ல என்னை அடிச்சிட்ட. இனி எங்கேயும் போக முடியாது. போகவும் விடமாட்டேன். மீனு ஹெல்ப் ஹெல்ப் கத்தினாள். கத்தியவளை இறுக்கி அணைத்து கத்தாதே உனக்கு டயர்டா ஆயிடும். அமைதியா படுத்து தூங்கு. நாமக்கல் போய் உன்னை என்னோட மனைவியா மாத்திக்கிறேன். மீனு என்ன செய்வதென தெரியாமல் விழித்தாள். அவன் என்னவோ கேட்டு உளறிட்டு போறான்னு விட்டுட்டு போகாம போலீஸ் கிட்ட சொல்லி அவங்க இவனை அடிச்சு இப்போ பிரச்சனை பெருசா ஆகிடுச்சே. வேணும்னா ஒரு சாரி கேட்டுட்டு சமாதானமா போயிடலாம். மீனு அவன் மடியில் இருந்து விடுவித்து கொள்ள முயற்சித்து சாரி. நான் செய்தது தப்புதான் மன்னிச்சிடுங்க. இப்போ என்னை விட்டுடுங்க. ஆமாம் சாரி உன்னை கல்யாணம் பண்ணிக்கும் முன்னாடி முத்தம் கொடுத்துட்டேன். இப்படி என்னோட முத்தம் வாங்கின பொண்ணை பாதியில் விட முடியாது. இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம். மீனு ஏதோ யோசிச்சு சார் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. சரி அவரை டிவோர்ஸ் பண்ணிடு. என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. மீனு தலையில் அடித்து கொண்டாள். பைத்தியம் பைத்தியம். அவன் வேகமாக அவள் கையை பிடித்து கொண்டு அடிச்சுக்காதே இங்கே வலிக்குது என்று அவன் நெஞ்சில் அவள் கையை வைத்து காண்பித்தான். மீனு சட்டென்று கையை விலக்கி கொண்டாள். முதல்ல அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடணும் என்று முடிவு செய்து கொண்டு அவன் கையை உதறிவிட்டு வாயில் கை வைத்து மூடி காட்டி தலைக்கு மேல் கை கூப்பி கும்பிட்டாள். அவன் சிரித்தான். அவன் சிரிப்பை பார்த்ததும் அவளுக்கும் அவனை எங்கோ பார்த்தது போல நினைவுக்கு வர கேட்க வாயை திறந்தவள் மனதை மாற்றிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டாள். கேட்டு பிரச்சனை பெருசு பண்ண வேண்டாம். அவன் மடியில் இருந்து இறங்கி வந்து அவளோட இருக்கையில் அவன் முகம் பாராமல் திரும்பி படுத்து கொண்டாள். அடுத்த ஸ்டேஷனில் பாத்ரூம் போவது போல நகர்ந்து போய் இறங்கி கொண்டாள். ஸ்டேஷனில் இறங்கியதும் தான் அவளுக்கு மூச்சு வந்தது. சரியான பைத்தியத்திடம் மாட்டிக்கொண்டோம். எப்படி இப்படி யோசிக்காமல் நடந்துக்கிறான். ஐயோ அப்பா நாமக்கல் போவதற்கு என்ன வேணாலும் செய்திருப்பான். ஒரு வழியா தப்பிச்சிட்டேன். இனிமே ஆபீஸ்ல பயணத்துக்கு ட்ரெயின் கேபின் புக் பண்ண வேண்டாம்னு சொல்லணும். இல்லை இல்லை பஸ்ல டிக்கெட் போட சொல்லிடலாம். ட்ரெயின் பயணமே இனி கூடாது என்று யோசித்து கொண்டே நல்ல வேளை மணி 7:30 தான் ஆகுது. டாக்ஸி எடுத்து பஸ் டெர்மினல் சென்று பஸ்ஸில் ஏறி அமர்ந்தாள். அவனோ அவள் இறங்கியது தெரிந்தும் தெரியாதது போல இருந்தான். நாமக்கல் நீ வந்தால் என்னை சந்திக்காமல் போக முடியாது என்று தன்னுடைய போன் எடுத்து ஹலோ பிசாசு அவளை பார்த்தேன். அடப்பாவி எங்கே பார்த்தே என்ன சொன்ன? தெரிஞ்சா நீ என்னை கொன்னுடுவே. ட்ரெயினில் முதல் சந்திப்பிலேயே முத்தம் கொடுத்துட்டேன். நாயே அவ பயந்திருப்பா. வீட்டுக்கு வா உன்னை வச்சுக்கிறேன்.
ஐயோ வேண்டாம். அப்புறம் உன்னோட ஃப்ரெண்ட் என்னை தப்பா நினைப்பா. அவளே என்னை வச்சுக்கட்டும். தூ புத்தியை பாரு, போய் தொலை. சோத்துல விஷம் வைக்கிறேன் பாரு. உன்னோட சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு விஷ முறிவு ஏற்பட்டுடுச்சு. இனி எந்த விஷமும் என்னை ஒன்றும் பண்ணாது. இதை கேட்ட ஆதிரா, ஓஹோ, ஆனா உனக்கு ஒரு ஆப்பு இருக்கு தம்பி என்று சொல்லி கலகலவென சிரித்தாள். சிரிப்பு சத்தம் கேட்டு தமிழ், எதுக்கு இப்போ சிரிக்கிறே?
இக்கு.
ஆதிரா, என்னோட சமையலையே இப்படி பேசிட்டு இருக்கே, அவ உனக்கு பொண்டாட்டியா வந்து சமைச்சு போட போறா பாரு, அப்ப பேசிக்கிறேன். தமிழ், சாரி, அதை நடக்க விடமாட்டேன். நான் சீக்கிரம் சமைக்க கத்துக்கிறேன். ஆதிரா, போடா என்று போனை வைத்தாள். சற்று முன் தமிழ் அனுப்பிய மீனுவின் போட்டோக்களை பார்த்தாள். மீனு ஒரு வழியாக ஊர் வந்து சேர்ந்தாள். நேற்று நடந்தவைகளை அசை போட்டு பார்த்து உள்ளூர நடுங்கினாலும் பகல் பொழுது வந்த வேலையை பார்க்க வேண்டும் என்று கொஞ்சம் தைரியத்தை வர வைத்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட் சென்று டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தாள். மெனுவை பார்த்து என்ன சாப்பிடுவது என்று முடிவு செய்து கொண்டு நிமிர்ந்து பார்த்தால் எதிரில் அவளை ரசித்து கொண்டு தமிழ் உட்கார்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் அதிர்ந்து எழுந்தாள். அவன், ஹலோ, எங்க போறே? ரொம்ப பசியில் குளிக்காம சாப்பிட வந்துட்ட. ஆனா இப்போ சாப்பிட்டு குளிச்சுட்டு நாம கல்யாணம் பண்ணிக்க போகலாம். மீனு, டேய், என்ன கேட்க யாருமில்லைன்னு நினைச்சிட்டு ஓவரா பேசுறியா? இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. என்ன நாமக்கல் முழுசும் உன்னோடதா? என்னை டார்ச்சர் பண்ணின கொன்னுடுவேன். தமிழ் சிரித்தான். உன்னால என்கிட்டேருந்து தப்பிக்க முடியும்னு நினைக்கிறியா? இனி நீ எங்கே போனாலும் உன்னோடு வருவேன். மீனு, வெயிட்டர் இங்கே வாங்க, இவர் என்னை ரொம்ப தொந்தரவு செய்கிறார். இவரை வெளியே அனுப்புங்க, இல்லைனா போலீஸை கூப்பிடுவேன். வெயிட்டர் அமைதியாக நின்றான். தமிழ், நிஜமாவே உன்னால என்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. மீனு கையெடுத்து கும்பிட்டு, சார், நான் செய்தது பேசியது எல்லாமே தப்புதான். என்ன மன்னிச்சிடுங்க. தயவு செய்து என்னை விட்டுடுங்க என்று கண்ணீர் விட தமிழ், மீனு, நீ கண்ணீர் விட்டால் என்னால் தாங்க முடியாது. மீனு அதிர்ந்தாள். என்னோட பேர் எப்படி தெரியும்? தமிழ், தெரியும். மீனு, இவன் சாதாரண ஆள் இல்லை. இவனை எப்படி சமாளிக்க போறேன்? ச்ச, எல்லாம் என்னோட தப்பு. ட்ரெயினில் அமைதியாக வந்திருந்தால் எனக்கு இந்த நிலை இல்லை. சார், என்னை விட்டுடுங்க. நான் செய்தது எல்லாமே தப்புதான். ப்ளீஸ். தமிழ், ஐயோ இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணம். வேறு எதுவும் இல்லை. வேணும்னா உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தரை எனக்கு தெரியும். அவங்க கிட்ட என்னை பத்தி கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க.
நான் ரொம்ப நல்லவன்னு. மீனு யார் என்னோட ஃப்ரெண்ட்? தமிழ் நீங்க ரொம்ப தேடிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட். வேணும்னா ஃபோன் போட்டு தரட்டுமா? மீனு தேடிட்டு இருக்கிற ஃப்ரெண்டா? ஃபோன் போட்டு தாங்க. ஆனா என்னை விட்டுடுவீங்க இல்ல? தமிழ் அவங்க கிட்ட பேசிட்டு நீங்க சொல்லுறீங்களோ அதை செய்யறேன்.
என்ன?
தமிழ் ஆதிராவுக்கு ஃபோன் போட்டு கொடுக்க அவள் குரலை கேட்டதும் ஆச்சரியத்தில் வாய் மூடி அழுதாள். மச்சான் எப்படி இருக்கே? நான் உன்னை பார்க்கணும். ஆதிரா நல்லா இருக்கேன். மச்சான் நான் இங்கே இருக்கிற விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதே. மீனு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூடவா? ஆதிரா ஆமாம், என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு. அவர்கள் யார்கிட்டையாவது தெரியாம உளறிட்டா கூட அவ்வளவுதான். மீனு நான் உன்னை பார்க்கணும். ஆதிரா பார்க்கலாம், நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன். உன்னோட வேலை முடிச்சிட்டு என்னோட கணவரோட வந்துடு என்றவள் மனதில் எடுத்தவுடனே கிஸ் பண்ணறியா? வா மகனே, உன்னை எப்படி ஓட்டுறேன்னு பாரு. மீனு இவர் உன்னோட கணவரா? அதிர்ந்த ஆதி சார் இதை கேட்டால் என்ன செய்வார்? தமிழ் அதிர்ந்தான். அடிப்பாவி, இப்படி போட்டு கொடுத்துட்டியே. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இவ நினைச்சிட்டா என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாளே. இந்த விஷயத்தில் அதிகபட்ச குழப்பத்தில் இருப்பது மீனு மட்டும்தான். உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லறான், இந்த பொறுக்கியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லறான். ஆதி சார் உயிரோட இருக்கிறது இவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாமல் இருந்தால் இப்போ நான் சொன்னால் பழையபடி ஆதி சாரை கணவரா ஏத்துக்க முடியுமா? தமிழோ கோபத்தில் போனை கட் செய்துவிட்டு எழுந்தான். மீனு சார் நான் ஆதியை பார்க்கணும். தமிழ் அவள் எதிரில் உட்கார்ந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, இப்போவே கூட்டிட்டு போறேன். மீனு சார் இப்படி பொறுக்கித்தனமா பேசிட்டு இருக்கீங்க, உங்களை போய் நம்பி ஆதி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? தமிழ் ஓ அதுதான் பிரச்சனையா? நான் அவளை டிவோர்ஸ் பண்ணிடுறேன், நீ உன்னோட கணவரை டிவோர்ஸ் பண்ணிடு, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். மீனு சட்டப், ஓவரா பேசிட்டே போறீங்க. கல்யாணம்னா என்ன விளையாட்டா? இன்னைக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு பிடிக்கலைனா டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு. தமிழ் கோபத்துடன் எழுந்தான். சரி நீங்க யோசிச்சு சொல்லுங்க, நான் கிளம்புறேன். மீனு அவன் கிளம்புவதை பார்த்து பதறி சார் கோபப்படாதீங்க, நான் ஆதியை பார்க்கணும். தமிழ் வாய்ப்பில்லை விடுங்க, அவ இருந்தா நமக்கு தொந்தரவா இருக்கும். அவங்களை முடிச்சிட்டு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். மீனு அதிர்ந்த சார் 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 வேண்டாம் சார், அவனை ஒன்றும் பண்ணிடாதீங்க. சொல்லுங்க என்ன பண்ணணும்? ஆனா என்னோட ஃப்ரெண்டை விட்டுடுங்க சார். தமிழ் என்ன சொன்னாலும் செய்வியா? மீனு செய்யறேன், செய்து தொலைக்கிறேன். தமிழ் ஒண்ணுமில்லை, உன்னோட கணவரை டிவோர்ஸ் பண்ணணும். மீனு அவர் உயிரோட இல்லை. தமிழ் அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணு. மீனு பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன். தமிழ் அப்படி இல்லை, என்னோட இதயத்தில் கை வைத்து சத்தியம் பண்ணு. நீ தவறிட்டா இந்த இதயம் துடிப்பை நிறுத்திடட்டும்.
மீனு அமைதியானாள். கண்ணில் கண்ணீர் வழிந்தது. உங்களுக்கு என்னை பத்தி ஒன்னும் தெரியாது. தமிழ் அவள் கையை தன்னுடைய நெஞ்சில் வைத்து எல்லாம் தெரியும் என்றான். மீனு என்னால வேற ஒருத்தரை கணவரா நினைச்சு பார்க்க முடியலை. தமிழ் நான் வேற குரு வேற இல்லை. உனக்கு சொந்தமான இதயம் இது. உன்னை மட்டுமே நினைத்து துடிக்கும் இதயம் இது. வேற எதுவும் சொல்ல தெரியலை. சரி வா என்று அவள் கைப்பிடித்து அழைத்து சென்றான். ரெஸ்டாரண்ட் உள்ளே இருந்த அறையில் அவளுடன் சென்று குளிச்சு ட்ரெஸ் மாத்திக்கோ, எங்கே போகணும் சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். வெளியே தான் இருப்பேன். அப்படி உன்னோட பார்வைக்கு நான் கிடைக்கலைனா மேனேஜர்கிட்டே சொல்லு, உன்னை என்னிடம் கூட்டிட்டு வந்து விட்டுடுவார் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். மறுபடியும் ஏதோ யோசித்து திரும்பியவன், இந்த இடம் சேஃப் தான், பயந்துக்காதே. அப்புறம் என்னை பொறுக்கின்னு நினைச்சிட்டு இருப்பே. தப்பில்லை, அப்படிதான் உன்னிடம் நடந்துக்கிட்டேன். ஆனாலும் இந்த பொறுக்கிதான் உன்னோட புருஷன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். இவன் ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணறான் லூசு. இப்போ மச்சான் கிடைச்சிட்டான். சந்தோஷத்தை யார்கிட்டே சொல்லட்டும்? மீனுவுக்கு துடித்தது. நந்துவுக்கு கார்த்திக்குக்கு ஃபோன் செய்து ஆதியை பத்தி சொல்லணும் என்று. ஆனால் ஆதி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டானே. நான் சொல்லி அவனுங்க ஏதாவது உளறிட்டா ஆதிக்கு ஆபத்து ஏதும் ஏற்பட்டுடக்கூடாது.
அவ.
அவனை நேரில் பார்த்து பேசினால்தான் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். ஆனா இவனை எதுக்கு அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதேதோ சொல்லி மிரட்டுறான். இப்போ நல்லவ மாதிரி சென்டிமெண்டா பேசிட்டு போறான். ஒரிஜினல் பைத்தியமோ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.